பெல்ஜியமில் ஒரு கால் வச்சுருக்கேன், நெதர்லாண்ட்ஸில் ஒரு கால் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரே நேரத்தில் ரெண்டு நாட்டில் இருக்கேன். இப்போ இந்த பார்டர் பிளேஸ் என்னது, இதோட கதை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. குட்டி ஸ்டோரியோட ஊர் சுத்தலாம் கதை பேசலாம் தொடரில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஊர் பார்லே.
ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
நீங்கள் நிறைய கண்ட்ரியோட பார்டர் பார்த்துருப்பீங்களா? இப்போ இந்தியா பாகிஸ்தான் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? இந்தியா சைனா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? இந்தியா பங்களாதேஷ் எப்படி இருக்கும்? இந்தியா நேபாள் எப்படி இருக்கும்? அமெரிக்கா மெக்சிகோ எப்படி இருக்கும்? இவ்வளோ கண்ட்ரியோட பார்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் துப்பாக்கி, பெரிய பெரிய வேலி அதெல்லாம் போட்டிருக்கு. நானும் ஒரு கண்ட்ரியோட பார்டருக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த பார்டருக்கு போய் அங்கே நின்று அந்த பார்டர் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஊர் சுற்றலாம் கதை பேசலாம் தொடரில் காட்டணும்னு ஒரு ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறிருக்கு. நானும் இப்போ ஒரு பார்டரில் தான் நிற்கிறேன். பின்னாடி யாராவது துப்பாக்கி வச்சுருக்காங்களான்னு பார்ப்போம். இல்லை, யாரும் இல்லை. இங்கே பாருங்க, நடுவில் ஒரு ப்ளஸ் போட்டிருக்கா. அதோட இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பீன் போட்டிருக்கா, அது பெல்ஜியம். இந்த பக்கம் என்எல்னு போட்டிருக்கா, அது நெதர்லாண்ட்ஸ். இந்த பக்கம் என்எல்னு போட்டிருக்கா, அது நெதர்லாண்ட்ஸ். இங்கே பாருங்க, லெஃப்ட் சைடில் பீன் போட்டிருக்கா, அங்கே ஒரு கால் வச்சிருக்கேன் பாருங்க, அது பெல்ஜியம். ரைட் சைடில் என்எல்னு போட்டிருக்கா, அது நெதர்லாண்ட்ஸ். ரெண்டு நாட்டிலே ஒரே நேரத்தில் கால் வச்சு ரெண்டு நாட்டிலையும் நான் நடந்து போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா? அப்படி என்ன கதை இருக்குது இந்த ஊருக்கு? எப்படி அது பார்டர் இவ்வளோ சாதாரணமாக இருக்குது? யாரையுமே ஒரு பெரிய துப்பாக்கியை காணோம், ஒரு பெரிய இராணுவம் காணோம், ஒன்றும் காணோம். எப்படி இந்த மக்கள் வாழ்கிறாங்க? தினம் அடிச்சுப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போமா? வாங்க. குட்டி ஸ்டோரியோட ஊர் சுத்தலாம் கதை பேசலாம் தொடரில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஊர் பார்லே. இப்போ நம்ம இருக்கிற நாடு வந்து எந்த நாடுன்னு தெரியலையே, இருங்க, அதுலேயே ஒரு குழப்பம் இருக்குது, நம்ம அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கோம், இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி போய் ஆகணும். ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள கதை தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் இந்த ஊரில் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி என்னாச்சுன்னா, இங்கே பிராபந்த் அப்படின்னு ஒரு ஒரு ஊர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரேதா அப்படின்னு ஒன்று இன்னொரு ஊர் இருக்குது. இப்போ அந்த ஊர் பேர்லாம் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் நாடுன்ற கதையே இல்லை இல்லையா? நாடுன்னு கிடையாது. ஒரு ஒரு ஊரில் யார் பலசாலியாக இருக்காங்களோ, யார்கிட்ட காசு இருக்கோ அவங்க தான் அந்த ஊரில் பெரிய ஆள், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ பிராபந்த்துங்கிற ஊரில் ஒரு பண்ணையார் இருந்தார். அதே மாதிரி பிரேதாங்கிற ஒரு ஊரில், அது கொஞ்சம் தூரம் தள்ளி பக்கத்தில் உள்ள ஒரு ஊர், அந்த பிரேதாலையும் ஒரு பண்ணையார் இருந்தார்.
இப்போ இந்த ரெண்டு பண்ணையாரங்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருந்தது. என்னன்னா, பிரேதால இருக்கிற பண்ணையார்கிட்ட நிறைய காசு இருந்தது, எக்கச்சக்க காசு, பணம், நிலம், நிறைய நிலம் நிலம் இருந்தது, காசு வந்து எல்லாம் இருந்தது. ஆனால் அவர்கிட்ட என்ன இல்லைன்னா படைகள் இல்லை. படையெல்லாம் என்ன, இராணுவம். அவர்கிட்ட ச ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா சண்டை போடுறதுக்கு அவர்கிட்ட பெருசாக படை ஒன்றும் இல்லை. அது வந்து கொஞ்சம் பிரச்சனை தான் எப்பயுமே. திடீர்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா, பக்கத்து ஊர் பண்ணையாரங்க வந்து, ஏய் இவன்கிட்ட நிறைய காசு இருக்குடோய், இவன்கிட்ட போய் எடுத்துக்கலாம்டா அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால அந்த பிரேதா பண்ணையாருக்கு எப்பயுமே ஒரு பதற்றமான நிலைமை தான் இருந்தது. இப்போ இதே பிராபந்த் பண்ணையாருக்கு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட நிலம் இருந்தது, அதே நேரத்தில் அவர்கிட்ட படையும் இருந்தது. அந்த படைனா எப்படி, இப்போ இருக்கிற மாதிரி இராணுவம் தினமும் காலையில் எந்திரிச்சு மிலிட்ரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கிளம்பி போய் சண்டை போடுற மாதிரியான பெரிய படை கிடையாது. அந்த காலத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்கிட்ட இருக்கிற ஏராளமான நிலங்களை கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை ஒவ்வொரு விவசாயிக்கு குத்தகைக்கு, அதாவது வாடகைக்கு மாதிரி கொடுத்துருப்பாரு. நீ இந்தா உனக்கு இந்த கொஞ்சம் நிலம் நீ வச்சுக்கோ, விவசாயம் பண்ணு, நீ இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கு விவசாயம் பண்ணிக்கோ அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விவசாய நிலம் கொடுத்துருப்பாரு. அந்த விவசாயிங்க என்ன பண்ணணும்னா, அந்த நிலம் அவங்களுக்கு சொந்தம் இல்லை, ஆனால் அதில் அவங்க விவசாயம் பண்ணணும். ஏதாச்சும் காய்கறி அது இதுன்னு ஏதாவது பண்ணி விவசாயம் பண்ணி அதில் வர்ற காசில் ஒரு நிறைய பங்கு வந்து இவருக்கு பிராபந்த் பண்ணையார்ட்ட கொடுக்கணும். கொஞ்சம் காசை அவங்களும் எடுத்துக்கலாம் விவசாயிகளும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிராபந்த் பண்ணையாருக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை என்ன, பக்கத்து ஒரு பண்ணையார் ஏதாவது சண்டைக்கு வராரு அப்படின்னா, ஏதாவது போர் அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுவார், இந்த விவசாயிங்க எல்லாத்தையும் ஓய் வாங்கடா சண்டைக்கு அப்படின்னு. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க அந்த மண்ணு கிண்ணு எல்லாத்தையும் தட்டிட்டு விவசாய நிலத்துலேருந்து எந்திரிச்சு வந்து கத்தி கம்பெல்லாம் தூக்கிக்கிட்டு வாங்கடா நம்ம பிராபந்த் பண்ணையார் கூப்பிட்டுட்டாரு சண்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவருக்காக மற்ற நாட்டுக்காரங்க கூட சண்டை போடுவாங்க. இப்போது இதனால என்னாச்சுன்னா, பிராபந்த் பண்ணையாருக்கு நிலமும் இருக்கு, நிலத்துல வேலை செய்ய ஆளுங்களும் விவசாயிங்களையும் வச்சிருக்காரு, அவருக்கு காசும் வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அவருக்கு பாதுகாப்புக்கு ஒரு பெரிய இவங்கெல்லாம் படையாகவும் இருக்கு. ஆனால் பக்கத்து கொஞ்சம் தள்ளி ஊர்ல இருந்த பிரேதா பண்ணையாருக்கு ஏகப்பட்ட காசு நிலம்லாம் இருந்ததே தவிர இந்த மாதிரியான ஒரு படை வந்து அவர்கிட்ட இல்லை. அதனால எப்பயுமே அவருக்கு ஒரு பயம் இருக்கும், எவனாவது வந்து நம்மளை பிடிச்சிருவானோ அப்படின்னு. அப்பப்போ பக்கத்து ஊர் பண்ணையாரங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படியாவது இவனோட இடத்த பிடிச்சிடணும்டா அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, பிரேதா பண்ணையார் பிராபந்த் பண்ணையார்கிட்ட ஒரு உதவி கேட்குறாரு. இந்த மாதிரி பண்ணையாரு, நீங்கள் பக்கத்து ஊர்க்காரர் தானே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, என்னை வந்து என் இடத்த பிடிச்சிக்கலான்னு நிறைய பேர் பார்க்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. சரி அப்படின்னு இந்த பிராபந்த் பண்ணையாரும் நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் ஒன்னே ஒன்று என்ன பண்ணணும்னா, உனக்கு சொந்தமான அந்த பிரேதா ஊர் மொத்தமாக இருக்கு இல்லையா, அதை ஊர் மொத்தத்தையும் என் பேரில் எழுதி வை, அப்போ தான் அது எனக்குன்னு கணக்கில் வரும், நான் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டார். இப்போ எழுதி வாங்கின பிறகு என்னாச்சு, கொஞ்ச நாளில் எல்லாத்தையும் இவர் எழுதி வாங்கி அதில் வர்ற வரியோ பணம் வகைனா எல்லாத்தையும் இவர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு பிராபந்த் பண்ணையார். இப்போ பிரேதா பண்ணையார், அட பாவி, வேற எவனாவது போருக்கு வந்திருந்தா கூட ஒரு நாள் போயிருக்கும், இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிங்கிட்டு இருக்கானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம திருப்பி போய் கேட்குறாரு. இதை பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி மார்க் போட்டிருக்கோம். பீன் போட்டிருந்தா அந்த பக்கம் பெல்ஜியமு, என்ன போட்டால் இந்த பக்கம் நெதர்லாண்ட்ஸ். நம்ம ஒரு காலை இங்கே தூக்கலாம், ஒரு காலை அங்கே தூக்கலாம். அப்புறம் அந்த பிராபந்த் பண்ணையார் என்ன பண்ணுறாரு, பரிதாபப்பட்டு, சரி நான் வந்து என்னோட இடங்கள்ல கொஞ்சம் உனக்கு தரேன், நீ அதை வச்சு பொழைச்சிக்கோ, அதே மாதிரி நீ இருக்கிற அரண்மனையோ வீடு அதெல்லாமும் நீ வச்சுக்கலாம், அப்புறம் நான் இருக்கிற இடமும் நான் எனக்கு என்னோட இடங்கள்ல கொஞ்சம் இடம் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி தராரு. என்ன தராருன்னா, அதில் எவ்வளோ உஷாராக இருக்கார் பாருங்க. அவருக்குன்னு ஏற்கனவே சொந்தமான இடங்கள் இருக்குல்ல, எது இந்த பிராபந்த் பண்ணையார் அவருடைய இடங்கள் ஏற்கனவே இருந்ததுல, அந்த இடங்கள்ல எந்தெந்த இடத்துலலாம் விவசாயம் பண்ண முடியாதோ அந்த இடத்தெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்தந்த இடத்தெல்லாம் மட்டும் பிரேதா பண்ணையாருக்கு கொடுத்துருக்காரு. இப்போ பாருங்க, நம்ம பேசிட்டே வரும்போது பேசிட்டு வரும்போதே நம்ம பார்டரில் நிற்கிறோம். இப்போ வந்து நெதர்லாண்ட்ஸில் நிற்கிறோம். அப்படியே போய் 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 நம்ம பெல்ஜியம் போயிட்டோம். அப்படி என்ன பண்ணுறாரு இந்த பிராபந்த் பண்ணையார் வந்து அவரோட இடங்கள்ல இருக்கிற விவசாயமே பண்ண முடியாத இடமா பார்த்து கொடுக்குறாரு. சரி, அதுவும் கொடுக்குறது கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, ஒரு சின்ன தெரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெருவில் முதல்ல ஒரு ரெண்டு மூணு வீடு அளவுக்கு இருக்கிற நிலத்துல விவசாயம் நல்லா பண்ண முடியுது. அடுத்து ஒரு மூணாவதாக ஒரே ஒரு வீடு இருக்கிற இடத்துல விவசாயம் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எதுவுமே விளையல, ரொம்ப வருஷமாக கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வீடு கழிச்சு விவசாயம் பண்ண முடியுது. இப்போ நடுவில் அந்த ஒரே ஒரு வீடு அளவுக்கு விவசாயம் பண்ண முடியாத இடம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு இடத்த மட்டும் கரெக்டாக கொடுக்குறாரு. இப்படி தேடி தேடி என்ன பண்ணுறாருன்னா, மொத்த ஊர்லேயும் எதெல்லாம் விவசாயம் பண்ண முடியாமல் வேஸ்ட்டாக இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சி பிரேதா பண்ணையாருக்கு கொடுக்குறாரு. இந்த விவரம் தெரியாமல் பிரேதா பண்ணையார் என்ன பண்ணிட்டாரு, சரி ஓகே கொடுக்குறத கொடுங்க அப்படின்னு அதெல்லாம் வாங்கிட்டார். இப்போது இதனால என்ன நடந்ததுன்னா, இந்த பிராபந்த் பண்ணையாருக்கு இருக்கிற ஒட்டுமொத்த இடங்கள்ல நடுவில் அங்கங்கே சின்ன சின்ன இடம், ஒரு நாலஞ்சு வீடு அளவுக்கு இடம், ஒரு சின்ன குட்டி காலியாக இருக்கிற நிலம், இது எல்லாமே மட்டும் தனியாக யாருக்கு போயிடுச்சு, பிரேதா பண்ணையாருக்கு போயிடுச்சு. மீதி உள்ள இடம்லாம் பிராபந்த் பண்ணையாருக்கு சொந்தமாக இருக்குது. அப்போ ஒரே ஒரு ஊரில் ரெண்டு பண்ணையாருங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் மாறி மாறி இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரே நேரத்தில் ரெண்டு நாட்டில் நடக்கிறோம்.
இங்கே உள்ள வீடெல்லாம் எப்படி நெதர்லாண்ட்ஸ் நாடு எப்படி பெல்ஜியம் நாடுன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த வீட்டோட வாசல் எந்த அந்த வீட்டோட வாசல் எந்த நாட்டுக்குள்ளே இருக்கோ அந்த நாட்டோடைய வீடு தான் அது. ஆனால் இந்த வீட்டில் என்னன்னா வாசல் வந்து ரெண்டு நாட்டிலையும் இருக்குது. இப்போ அவங்க வாசலை மாற்றலை. அதுக்கு பதிலாக என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த வீடு பாதி நெதர்லாண்ட்ஸு பாதி பெல்ஜியம். இப்போ நினச்சி பாருங்களேன், அந்த வீட்டோட வலது பக்கம் வந்து கிச்சன் இருக்குன்னா கிச்சன் வந்து நெதர்லாண்ட்ஸ். அப்போ இடது பக்கம் ஹால் இருக்குன்னா ஹால் வந்து பெல்ஜியம். அவங்க சமைக்கிறதுக்கு நெதர்லாண்ட்ஸ் போயிட்டு திருப்பி அதை கொண்டு வந்து சாப்பிட்றதுக்கு பெல்ஜியம்க்கு வரலாம். ஒரே வீடு வந்து ரெண்டு நாடு. இப்போ இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, அந்த பிரேதா பண்ணையாருக்கு அடுத்தடுத்த வம்சம்லாம் வருது. அடுத்தடுத்த ராஜா பண்ணையார் அவர் பையன் பையன் அப்படி வராரு. ஒரு குறிப்பிட்ட வம்சத்தில் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு பையனே இல்லாமல் போயிடுது. அந்த காலத்தில் தான் நமக்கு தெரியுமே, ராஜாவோட பையன் தான் அடுத்த ராஜாவாக முடியும், பண்ணையாரோட பையன் தான் அடுத்த பையனா பண்ணையார் ஆக முடியும். பொண்ணு இருந்தால் ஆக முடியாது. அப்போ ஆகணும்னா என்ன பண்ணணும்னா பொண்ணு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி அவர் தான் பண்ணையார் ஆக முடியும். இப்படி அந்த பிரேதா பண்ணையாருக்கு பண்ணையார் வம்சத்தில் யோகானான்னு ஒரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை தேடுறாங்க. தேடும்போது ஜெர்மனியில் நாசாவுன்னு ஒரு இடத்துல இருந்து ஏங்கல் பிரெஸ்ட்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க கல்யாணம் பண்ண. ஸோ அவர் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அந்த பிரேதா உடைய பண்ணையாராக மாறுறாரு. மாறினதுக்கப்புறம் அந்த நாசாவுங்கிற வம்சம் தான் பின்னாடி ஒட்டுமொத்த நெதர்லாண்ட்ஸ்க்காக போராடி தனி நெதர்லாண்ட்ஸ் கண்ட்ரியாக வாங்குறாங்க. அது பின்னாடி வந்த வரலாறு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி அந்த பக்கம் பிராபந்த் பண்ணையாருடைய நிலங்கள், அவருடைய வம்சம் அதெல்லாம் அப்படியே மாறி மாறி என்ன ஆகுதுன்னா, டர்ன் அவுட் அப்படிங்கிற இடம், இடத்தோட பண்ணையார் இந்த பண்ணையாரெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஊராக மாறுது. ஒரு சின்ன குறுநில மன்னர் மாதிரி மாறிடுறாங்க. இது மாறினதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டில் நெதர்லாண்ட்ஸில் இப்போ நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்குற நெதர்லாண்ட்ஸோடைய நிலங்கள் எல்லாமே சேர்ந்து அங்கே இருக்கிற பண்ணையாருங்க அவங்கவுங்க எல்லாருமே சேர்ந்து அந்த நாசோ பண்ணையாருடைய வம்சம் அவங்க எல்லாமும் சேர்ந்து ஸ்பெயின் கூட சண்டை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தனி நாடாக டச்சு குடியரசு நாடுங்கிற நாடை வந்து எப்போ ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டில் உருவாக்குறாங்க.
அப்போ ஸ்பெயினை துரத்துறாங்க, எல்லாமே நடக்குது. துரத்துன உடனே உருவாக்கினோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, நெதர்லாந்துடைய வடக்கு பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மாகாணமாக மாற்றுறாங்க. அதாவது ஒரு united eight united northern Netherland ப்ராவின்சஸ்ன்னு ஒரு எட்டு மாகாணத்தை சேர்த்து ஒன்றாக்குறாங்க. அதுக்கப்புறம் தென்பகுதிகளெல்லாம் வந்து சதர்ன் நெதர்லாண்ட்ஸ்னு வைக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு மாகாணமாக இருக்குது. இப்போ இந்த தெற்கு நெதர்லாண்ட்ஸில் தான் என்ன ஆகுது, அந்த காலத்தில் பிராபந்த் பண்ணையாருக்கு இருந்த நிலங்கள்லாம் வருது. இப்போ என்ன ஆகுது, கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல நெதர்லாண்ட்ஸை ரெண்டா பிரிக்கணும்னு தெற்கு நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து சில போராட்டங்கள்லாம் நடக்குது. அதனோட விளைவாக என்ன பண்றாங்கன்னா, தெற்கு நெதர்லாண்ட்ஸை தனி நாடாக அறிவிக்கிறாங்க. என்ன நாடாவது? பெல்ஜியம்னு ஒரு நாடு மாறுது. இப்போ இப்போதான் முதல்ல உள்ள குழப்பமே வருது. அந்த பிராபந்த் பண்ணையாறு வச்சிருந்த இடங்கள்ல பார்லே அப்படிங்கிற ஊர்ல இந்த பிராபந்த் பண்ணையாருக்கு உள்ள இடங்கள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் டர்ன் அவுட் அப்படிங்கிற மாகாணத்தோட சேர்ந்ததுனால அது மட்டும் பெல்ஜியமோட போயிடுச்சு. இப்போ மீதி உள்ள இடங்கள் எல்லாமே நெதர்லாண்ட்ஸ், ஹாலண்டுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஹாலண்டுக்கு போயிடுச்சு. இதனால என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, பார்லேங்கிற ஒரு ஊருக்குள்ள ஒரே தெருவில் ஒரு வீடு நெதர்லாண்ட்ஸு, ஒரு வீடு பெல்ஜியம், இந்த மாதிரி மாறிடுச்சு. இதை எப்படிடா தீர்க்கிறது இந்த பிரச்சனையை அப்படின்னு பார்த்தா, அந்த நெதர்லாண்ட்ஸுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன ஊருக்குள்ள நாலஞ்சு வீடு மட்டும் இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே மாறி இருந்தா, பெல்ஜியமாக இருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. பல வாட்டி அவங்க பேசி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு முறை அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு முறை இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணி பார்க்குறாங்க. நீங்கள் இவங்களுக்கு கொடுத்துருங்க, அப்படி நெதர்லாண்ட்ஸ்க்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் சரியாக ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிரச்சனை தீர்க்க முடியலன்னு அப்படியே விட்டுட்டாங்க. விட்டவன் என்னாச்சுன்னா, பார்லே அப்படிங்கிற ஒரே ஒரு ஊருக்குள்ள அங்கங்கே ஒரு நாலஞ்சு வீடு பெல்ஜியமாக இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் திரும்பினா இன்னொரு கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் அங்கே ஒரு நாலஞ்சு வீடு வந்து பெல்ஜியமாக இருக்குது. இப்படி ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரு தெருவுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் பெல்ஜியம், கொஞ்சம் நெதர்லாண்ட்ஸ், கொஞ்சம் பெல்ஜியம், கொஞ்சம் நெதர்லாண்ட்ஸ் அப்படி இருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் நமக்கு முதல் உலகப் போர் வந்ததுன்னு தெரியும் இல்லையா? அந்த அந்த முதல் உலகப் போரில் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட்ஸ் வந்து நெதர்லாண்ட்ஸுங்கிற நாடு வந்து போரில் கலந்துக்கல, ஒரு நியூட்ரல், நாங்கள் வந்து நடுநிலையாக இருந்துக்கிறோம், எல்லாருக்கும் யாரு கூடயும் நாங்கள் சேரல அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதனால் அவங்களோட யாரும் சண்டைக்கு போகல.
பெல்ஜியம் வந்து ஜெர்மனிக்கு எதிராக இருந்து, ஆனால் ஜெர்மனி வந்து என்ன பண்ணுச்சு, பெல்ஜியம் வந்து பிடிச்சிருச்சு. இப்போ பெல்ஜியமை பிடிச்ச உடனே பெல்ஜியமில் ஜெர்மனிக்கு எதிராக போராடினவங்களாம் இருக்காங்களே, அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு இந்த பார்லேங்கிற ஊருக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. பார்லேங்கிற ஊர் என்னது, நெதர்லாண்ட்ஸ் தான். ஆனால் நெதர்லாண்ட்ஸுக்கு உள்ள அங்கங்கே ஒரு ஒரு சில வீடுகள், ஒரு சில தெரு அதெல்லாம் மட்டும் பெல்ஜியமுக்கு இருக்கு இல்லையா, அதனால அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இப்போ ஜெர்மனியால் என்ன பண்ண முடியலன்னா நெதர்லாண்ட்ஸ் பார்டரை தாண்டி அந்த ஊருக்குள்ளே வந்து அந்த ரெண்டு மூணு வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் பிடிக்க முடியல. டேய் இங்கே வந்து பாடுறா, எல்லையை தாண்டி என்ன வந்து பிடிச்சி பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த பெல்ஜியம் போராளிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அது உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அங்கே உள்ளே உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு தான் ஜெர்மனிக்கு எதிராக அவங்க போராடுறது எல்லாமே வந்து செஞ்சாங்க. இது வந்து பயங்கர சுவாரஸ்யமான விஷயமா இருந்தது அந்த டைமில். ஏன்னா நெதர்லாண்ட்ஸுக்கு உள்ளே என்னால் போக முடியாது, ஆனால் அதுக்கு உள்ளே இருக்கிற குட்டி பெல்ஜியமுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறவனை நான் எப்படியாவது பிடிச்சாக்கணும், எப்படி பிடிக்கிறது அப்படின்னு ஜெர்மனி வந்து ரொம்ப குழம்பியே போச்சு. இது முதல் உலக போரில் நடந்துச்சு. இது ஒரு பெரிய பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த ஊரில் இருக்கிற ஒரு லைப்ரரி. இந்த லைப்ரரியில் என்ன இந்த லைப்ரரி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்குது லைப்ரரி. இந்த பில்டிங்கில் வந்து பாதி நெதர்லாண்ட்ஸ், பாதி பெல்ஜியம். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லைப்ரரிக்குள்ளே ரெண்டு லைப்ரரியன் இருப்பாங்க, ரெண்டு நூலகர்கள். ஒரு நூலகர் வந்து பெல்ஜியம்காரர், இன்னொரு நூலகர் வந்து நெதர்லாண்ட்ஸ்காரர். இப்போ நீங்கள் எங்கே புக் வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நீங்கள் பாருங்கள், இதோ தெரியுதா, நடுவில் வந்து மார்க் போட்டிருக்காங்களா நேராக ப்ளஸ் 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 ப்ளஸ். இந்த பக்கம் என்எல் அப்படின்னா அந்த பக்கம் நெதர்லாண்ட்ஸ், அந்த பக்கம் பி பெல்ஜியம். நெதர்லாண்ட்ஸில் ஒரு காலேஜ் இருக்கேன், பெல்ஜியமில் ஒரு காலேஜ் இருக்கேன். இப்போ இந்த லைப்ரரியில் போகிறீங்கன்னா ஒரே லைப்ரரிக்குள்ளே பாதி பக்கம் நெதர்லாண்ட்ஸ்னு ஒரு நாடு, இன்னொரு பாதி பக்கம் பெல்ஜியம்னு ஒரு நாடு. ஒரே லைப்ரரியை ரெண்டு நாட்டுக்காரங்களும் ஒன்றா ஷேர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு லைப்ரரியனும் நூலகர்களும் இந்த லைப்ரரிக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல, இடத்துக்காக அடிச்சுக்காம ஒரே பில்டிங்கு, ஆனால் வாங்க அந்த பில்டிங்குள்ளே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்போ இந்த எல்லை பிரச்சனை தீர்க்கணும்னு, பார்டர் பிரச்சனை தீர்க்கணும்னு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கமிஷனை போடுறாங்க. எப்படியாவது இது சரி பண்ணணும், ஒரே குழப்பமா இருக்குது, எது பெல்ஜியம் எது நெதர்லாண்ட்ஸ்னு தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அந்த குழு என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக பெல்ஜியம் நெதர்லாண்ட்ஸ்க்கு நடுவில்ன்றது வந்து இந்த பார்லேங்கிற ஊர் மட்டும் இல்லை, மொத்த மொத்தமாக ஒரு பெரிய பார்டர் இருக்குது அவங்களுக்கு.
இந்த மார்க்கை பாருங்க. நான் இப்போ வந்து நெதர்லாண்ட்ஸில் நின்றுட்டு இருக்கேன். அந்த மார்க்குக்கு அந்த பக்கம் பெல்ஜியம் இருக்குது. இது வந்து ஒரு பல்லாஸ்பத்திரி, டென்டல் ஹாஸ்பிட்டல். இது வாசலை வச்சு தான் நாடு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாசல் கரெக்டாக பாருங்க, ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் இருக்குது. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, ஓகே இந்த டென்டல் ஹாஸ்பிட்டல் வந்து ரெண்டு நாடும் தான் அப்படின்னு. இந்த டென்டல் ஹாஸ்பிட்டல்லையும் அதே தான் குழப்பம். உள்ளே உள்ளே போனீங்கன்னா ஒரு பக்கம் அந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிறதெல்லாம் பெல்ஜியம், இந்த பக்கம் இடது பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து நெதர்லாண்ட்ஸ். சரி, நம்ம எங்கே விட்டோம்? ஆ, பெல்ஜியம் நெதர்லாண்ட்ஸ் ரெண்டு நாடையும் சரியாக பிரிக்கணும் அந்த எல்லையை அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷனை போட்டாங்க. அந்த கமிஷன் என்ன பண்ணுச்சுன்னா, எல்லைக்கல்லை நட்டுட்டே வந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நட்டுட்டே வரும்போது இந்த பார்லேங்கிற ஊர்கிட்ட வரும்போது இரநூத்தி பதினாலுன்னு வந்துருச்சு. இரநூத்தி பதினாலாவது கல்லை நட்டுட்டாங்க. நட்டுட்டு என்ன பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஐயோ இந்த ஊரில் எப்படா நீங்கள் பார்டர் போடுறது எல்லை அப்படின்ட்டு அந்த இடத்துல இரநூத்தி பதினாலில் கல்லை நடுற போது என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய குழியை தோண்டிட்டாங்க, ஹோல் போட்டாங்க. போட்டுட்டு இதை வந்து முடிக்க முடியல இன்னும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. விட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போய் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போய் அதுக்கப்புறம் தான் இரநூத்தி பதினஞ்சாவது கல்லை நடுறாங்க. இந்த இரநூத்தி பதினாலுக்கும் பதினஞ்சுக்கும் நடுவில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் எல்லை பிரிக்க முடியல எங்களால் இப்போதைக்கு, கொஞ்சம் வருஷம் கழிச்சு நாங்கள் வந்து பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கமிஷன் வந்து போயிடுச்சு. போனதுக்கப்புறம் இது அந்த அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்ப பல வாட்டி கூடி கூடி பார்க்குறாங்க, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரே தெருவுலேயே இப்படி மாறி மாறி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் பல வருஷம் ஆகி ஆகி எப்போ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல ஆரம்பிச்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் இந்த எல்லையை முடிவு பண்ணுறதுல முடிவு பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, ஏன்னா அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு தெருவில் இருக்கிற பெல்ஜியம் நாலு வீட்டில் ரெண்டு வீடு பெல்ஜியம் ரெண்டு வீடு நெதர்லாண்ட்ஸாக இருந்தால் அந்த பெல்ஜியம்காரங்க என்ன பண்ணாங்க, பெல்ஜியம்ல தான் இருப்போன்றாங்க, நெதர்லாண்ட்ஸ்காரங்க நெதர்லாண்ட்ஸ்ல தான் இருப்போங்கிறாங்க. நாங்களால நாடு மாற முடியாது, என் வீடு இதுதான் என் நாடு இதுதான் அப்படின்னு அவங்க சொன்னதுனால எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எல்லை பிரச்சனையை தீர்த்து கரெக்டாக ஏற்கனவே எப்படி வாழ்ந்தாங்களோ அவங்க எந்த நாடுன்னு யார் யாரும் என்னென்ன முடிவு பண்ணாங்களோ அது அப்படியே இருந்துக்கிட்டோம், எல்லையை தாண்டி போய் இந்த பக்கம்லாம் நீ போக தேவையில்ல அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரிச்சது உடனே என்ன பண்ணாங்க, அந்த பக்கம் போகிறவங்க போங்க, இந்த பக்கம் வரவங்க வாங்க அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. இப்போ இப்போ அப்படி பண்ணல, நீ எந்த நான் எந்த ஊரில் இருக்கிறியோ இருந்துக்கோ, நீ எந்த நாடுன்னு சொல்றியோ அந்த நாடு அந்த நாடு தான் நீ அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் கிளியராக பார்டரை வந்து முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணாங்க. இதெல்லாம் தான் பார்டரு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேடிக்கையான விஷயங்கள் நடந்திருக்கு.
என்ன சட்டங்கள்லாம் போட்டாங்கன்னா, இப்போ பெல்ஜியம் பகுதியில் இருக்கிறவங்க பெல்ஜியம் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், பெல்ஜியம் வரியை பே பண்ணணும். நெதர்லாண்ட்ஸ் பகுதியில் இருக்கிறவங்க நெதர்லாண்ட்ஸ் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், நெதர்லாண்ட்ஸுக்கு வரி பே பண்ணணும். ஆனால் நிறைய இடங்கள்ல ஒரே வீடுக்கு நடுவில் அந்த பா கோடு வந்து போகுது. அப்போ அந்த வீடு பாதி பெல்ஜியம் ஆகுது, பாதி வந்து நெதர்லாண்ட்ஸ் ஆகுது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அப்போ என்ன சட்டத்தை போட்டாங்கன்னா, ஒரு வீட்டோட வாசல் வந்து எந்த நாட்டில் இருக்கோ அந்த வீடு வந்து அந்த நாடு தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஒரு வீட்டு வாசல் வந்து பெல்ஜியமில் பக்கமாக இருக்குன்னா, ஒரு வீட்டோட வாசல் வந்து பெல்ஜியம் பக்கம் இருக்குன்னா அந்த வீடு வந்து பெல்ஜியம். ஒரு வீட்டோட வாசல் வந்து நெதர்லாண்ட்ஸ் பக்கம் இருக்குன்னா அது வந்து நெதர்லாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ இதுலேயுமே ஒரு பிரச்சனை என்ன வருதுன்னா, சில வீட்டுக்கு வாசல் வந்து கரெக்டாக ரெண்டு நாடுக்கும் நடுவில் அந்த வாசலில் கோடு போகுது. அப்போ என்ன ஆகுது, அந்த வீடு வந்து ரெண்டு நாட்டுக்கும் உள்ள வீடு அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது. அவங்க கரெக்டாக அளந்து உள்ளே போய் வீட்டில் அளந்து எந்த பகுதி வரைக்கும் பெல்ஜியம் இருக்கோ அப்போ பெல்ஜியம் வரி கட்டணும், எந்த பகுதி வரைக்கும் நெதர்லாண்ட்ஸ் இருக்கோ அந்த நெதர்லாண்ட்ஸ் வரி கட்டணும். அந்த வீட்டுக்காரங்க முடிவு பண்ணிக்கலாம் எந்த நாட்டில் குடியுரிமை வாங்கிக்கலான்ட்டு. இந்த மாதிரி வேடிக்கையான இதெல்லாம் நிறைய நடந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக, இதனால் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்னென்னா, சட்டங்கள் இல்லாமல் கூட ரெண்டு நாட்டுக்கும் வேற வேற மாறும் இல்லையா? இப்போ அந்த சட்டங்கள்லாம் இப்போ பெல்ஜியமில் பார்த்தீங்கன்னா பட்டாசு, நம்ம வட்ட பட்டாசுலாம் அடிக்கிறோம்ல, அந்த பட்டாசுலாம் வந்து பெல்ஜியமில் வந்து சீப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பெல்ஜியமில் நிறைய வாங்கலாம் ஈஸியாக. நெதர்லாண்ட்ஸில் நீங்கள் வாங்க முடியாது, வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க தெரு முனையில் இருக்கிற பெல்ஜியம் கடையில் போய் நெதர்லாண்ட்ஸ்காரங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஜஸ்ட்டு ரெண்டு தெரு தள்ளி போனால் பெல்ஜியம் வந்துருச்சு இல்லையா, அந்த மாதிரி அப்படியே வாங்கிப்பாங்க. அதே மாதிரி இந்த கடைகள்லாம் இருக்கு இல்லையா, கடைகள் மூடுற நேரங்கள்லாம் வந்து பெல்ஜியமில் வேறு நேரம், நெதர்லாண்ட்ஸில் வேறு நேரம். பெல்ஜியமில் சீக்கிரம் மூடிடுவாங்க, நெதர்லாண்ட்ஸில் கொஞ்சம் லேட்டாக மூடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் கடையில் பொருள் ஏதாவது வாங்க போகிறீங்கன்னா பில்லு போடுற இடம் வந்து ரெண்டு கவுண்டர் வச்சுருப்பாங்க. ஒன்று பெல்ஜியம் பக்கத்தில், இன்னொன்று நெதர்லாண்ட்ஸ் பக்கத்தில். கடைக்கு உள்ளேயே நீங்கள் பெல்ஜியம் பக்கத்தில் பொருள் வாங்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா பெல்ஜியமில் வந்து கடை மூடுற டைம் ஆகிடும். உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா, டக்குன்னு கவுண்டரை வந்து பக்கத்தில் திறப்பாங்க. அதுக்குள்ளேயே அதே ரூமாக தான் இருக்கும். அங்கேருந்து இந்த பக்கம் தள்ளி வந்து ஒரு இன்னொரு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணி அங்கே பில்லு போடுவாங்க. ரெஸ்டாரண்ட்லேயும் அப்படி தான். நீங்கள் உட்காந்து சாயங்காலம் உட்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு பெல்ஜியமில் கடை மூடுற நேரம் வந்துடும். உடனே என்ன பண்ணிடுவாங்க, டப்புன்னு என்னையெல்லாம் எந்திரிங்க, பெல்ஜியமில் கடை மூடுற நேரம் வந்துச்சு, போய் நெதர்லாண்ட்ஸில் சாப்பிடுங்கன்னு. நெதர்லாண்ட்ஸ்லாம் என்னது, பக்கத்து டேபிளில் போய் உட்காந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சு. கோவிட் கொரோனா டைம் வந்து இல்லையா, அந்த கொரோனா டைம்லையும் சட்டங்கள்லாம் ரெண்டு நாட்டுக்கும் வேற வேற போட்டாங்க. அதாவது இந்த நாட்டில் வந்து கடையெல்லாம் இத்தனை மணிக்கு மேலே திறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்க. இன்னொரு நாட்டில் அது போ இன்னொரு நாட்டில் இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் லேட்டாக திறக்கலான்னு. அப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, இங்கே வந்து கடையை மூடுற வரையும் இங்கே வாங்குவாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே போய் வாங்கிப்பாங்க. நிறைய வேடிக்கையான விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆனால் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமானது என்னன்னா, உலகம் ஃபுல்லாக அந்த எல்லைகள் வச்சு எவ்வளவு சண்டை நடக்குது. இந்த கோர்ட்டில் இந்த பக்கம் நீ வராத, அந்த பக்கம் நீ வராத, இது எனக்கு அது உனக்குன்னு எவ்வளவு அடிச்சுக்கிறாங்க, எவ்வளோ சண்டை போடுறாங்க, எவ்வளோ துப்பாக்கியில் சுட்டுக்கிறாங்க, எவ்வளோ இராணுவ வீரர்கள் சாகுறாங்க, அப்பாவி மக்கள் சாகுறாங்க. இது உன் நாடுன்றாங்க, அது ஏன் நாடுங்கிறாங்க, நீ அந்த போ அந்த நாட்டுக்கு போகன்றாங்க, நீ இந்த நாட்டுக்கு வராதங்கிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரே தெருவிலேயே ரெண்டு நாட்டுக்காரங்க பக்கத்து பக்கத்து வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரே வீட்டுக்குள்ளே வாழ்றாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு ரூம் வந்து இந்த நாடு, இன்னொரு ரூம் அந்த நாடுன்னு இருக்கு. ஆனால் எவ்வளவு ஒத்துமையாக வாழ்கிறாங்க. நாடுங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு பேர் தானே. நீ இப்போ வேற நாடாக இருந்தால் நீ என்ன, நீயும் மனுஷன் தான், இந்த நாடாக இருந்தால் நானும் மனுஷன் தான் சொல்லி அவங்க இவ்வளோ ஒத்துமையாக வாழ்கிறாங்க. இங்கே உள்ள மக்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டுக்காரங்களும் ஒரே ஒரே ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு ரோட்டில் நடுவில் ஒரு சின்ன கோடு போட்டிருக்கு. அந்த கோடை சும்மா நமக்கு சுற்றி பார்க்க வர்றவங்களுக்காக தான் அந்த கோடு. மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த கோடு இல்லை. அவங்க நார்மலாக இங்கே போகிறாங்க, அங்கே வராங்க, அங்கே வராங்க, இங்கே போகிறாங்க. இந்த நாட்டில் உள்ளவங்க அந்த நாட்டில் படிக்கிறாங்க, அந்த நாட்டில் உள்ளவங்க இந்த நாட்டில் படிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ எளிமையாக சாதாரணமாக வாழ்கிறாங்க. இப்போ நாடுங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு நிர்வாகத்துக்காக உருவாக்கப்பட்டது தான். அதை வச்சு ஆள் ஆளுக்கு சண்டை போடுறதுங்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஊருக்கு நிச்சயமாக வந்தால் நமக்கு தெரிஞ்சுக்கும். மக்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்காம சண்டை போடாமல் ஒரே ஊருக்குள்ள ரெண்டு நாடு. நார்மலாக ஒரு ஒரு நாட்டுக்குள்ளே ரெண்டு ஊர் இருக்கும். ஆனால் ஒரு ஊருக்குள்ளே ரெண்டு நாடு இருக்குது. அவங்க எல்லாரும் அவ்வளோ ஒத்துமையாக அழகாக வாழ்கிறாங்க. குட்டி ஸ்டோரியோட ஊர் சுத்தலாம் கதை பேசலாம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்த்த ஊர் எதுனா பார்லே நசவ், அப்புறம் Baarle Hertog. ரெண்டு ஊர் ரெண்டு நாடு. பார்ப்போம். பாய்.
ஆ கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.